இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வாரிசாக தமிழும் சிபியும் ஜனாமாவால் சபையில் அறிவிக்கப்பட்டார்கள். உண்மையான கோபம் தமிழில் இருக்குமென்றால் சிபி தமிழையும் வாரிசாக அறிக்கையிலே ஆட்சேபம் தெரிவித்திருக்கலாமே. ஏவியினால் மிகவும் துக்கித்து போயிருந்த சிபிக்கு புத்துயிரை கொடுத்தாள் Tamil. சபையில் முதலில் காட்டிய ஏவியினை உண்மை என்று ஏற்றுக்கொண்டவளாய் அடுத்த ஏவியினில் உள்ள உண்மையினையும் எடுத்து கூறி சிபியின் தலை நிமிர வைத்தாள் Tamil. கடுங்கோபத்தில் சிபி சம்யுக்தா மேலே, ஆனால் என்ன செய்தான், உள்ளே போ என்றுதான் கூறினானே தவிர அவளை துரத்தவில்லை. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபியின் லண்டன் வாழ்க்கையானதை வைத்து முதலில் காட்டப்பட்ட ஏவியினால் சிபியின் பெயரானது நார் நாராக கிழிக்கப்பட்டது. Tamil ஏறினாள் மேடையிலே இரண்டாவது ஏவியினையும் காட்டினாள். இரண்டும் உண்மையான ஏவிதான் என்று சிபியின் மனைவியாக பெருமை சேர்த்தாள். மேடைக்கு வரவழைக்கப்பட்ட ஜனாமா கௌரவிக்கப்பட்டா. ஆனால் ஜனாமா உடனே தமிழையும் சிபியையும் இவர்கள் இருவரும் தான் தனது வாரிசுகள் என்று சபையிலேயே அறிவித்தார். கூடமோ கைதட்டலினால் களைகட்டியது. வெண்பா ஒன்று நினைக்க ஜனாமா ஒன்றை நினைத்துள்ளா. அதுவும் நடந்துவிட்டது. எப்படித்தான் இருந்தாலும் மனிதன் ஒரு நாளாவது தவறு செய்யாமல் இருக்க மாட்டான். அதுதான் சிபியின் வாழ்க்கையிலும் இடம்பெற்றது. ஆனால் சிபி இங்கு ஜனா ஃபுட்ஸில் ஒரு சர்வராகத்தான் வேலையில் சேர்ந்தார். பின்பு அவரின் முன்னேற்றமானது ரொக்கெட் போல மிகவும் குறுகிய காலத்திலேயே உயரத்துக்கு போனது. கொம்பனியின் பெயரும் வளர்ந்தது. பலராலும் வெளியே கொணரப்பட்ட வார்த்தைகள் வழிமாறி வந்தவர்கள் போல இடம் தெரியாமல் மறைந்தன. வெண்பாவின் திருவுதாளமானது தோல்வியினை கண்டது. கணேசனின் பிள்ளையாச்சே, தோல்விக்கென்றே பிறந்தவர்களாச்சே. ஜனாம்மாவே தமிழையும் சிபியையும் ஆராத்தி எடுத்தாலும் இன்னமும் மடம் பிடித்தவனாய் சிபி முறுகிக் கொண்டு நிற்கின்றான். தமிழின் புருஷன் என்ன இன்னமும் முருகுகின்றான் என்று பேத்திகள் இருவரும் பாடிவிட்டனர். கோபத்தில் ஹோலினிலே உலாத்திக் கொண்டு நின்ற சிபியை எப்படி தனது மானேதேனை சூப்பராக இருந்ததாக என்றும் அனைவரின் பாராட்டுக்களை பெற்றனியா சிபி என்றும் கேட்ட சம்யுக்தாவை பார்த்து கடுப்பில் நின்ற சிபி அவளை போகும்படி உறுத்துச் சொன்னான்.
ஆனால் Tamil என்னென்று இந்த விஷயத்தினை அறிந்து ஏற்கனவே ஒன்றினை தயாரித்தாள் என்பது சிபிக்கு மிகவும் புரியாத புதிராக இருந்தது. அவனால் மனதினுள் வைத்துக்கொள்ள முடியாது. உடனடியாக நேராகவே தமிழிடம் கேட்டான் சிபி. இதுதான் சிபியின் குணமே, நேராகவே கேட்பதுதான். அதற்கு காரணம் நான் நேற்று சொன்னதுதான். Tamil கீழே ஜனாமாவுடன் தானே கதைத்து கொண்டு நின்றாள். ஆனால் சம்யுக்தா சிபியுடன் கதைத்ததனையும் அவதானித்தாள், ஆராய்ந்தாள். இதனில் ஏதாவது குளறுபடிகள் இருக்கலாம் என்று ஊகித்தாள். Tamil ஊகித்தபடிதான் அங்கு நடைபெற்றது. ஆனால் அது சம்யுக்தாவால் அல்ல, அது வெண்பாவால் என்பதும் தெளிவாகிவிட்டது. உலகம் அழகுதான், ஆனால் அங்குதான் எல்லா விதமான அழுக்குகளும் இருக்கின்றனவே. எனவே நமக்குள்ள எல்லா புலன்களையும் எப்பவும் கூர்மையாக வைத்திருக்க வேண்டும். இது வாழ்க்கையில் உள்ள அசம்பாவங்களிலிருந்து தப்பித்து வாழ வேண்டுமென்றால் இது அவசியம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.